வணக்கம் உறவுகளே. நேற்றைய தினம் ஆப்பநாடு மறவர் சங்க தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், சமுதாய பற்றாளர்களுக்கும், சமுதாய சிந்தனையாளர்களுக்கும், சமுதாய தலைவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோக நமது ஒன்றிணைந்த இந்த மாதிரி ஒரு அறவழி போராட்டத்தை இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதியும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் பண்ணோம். சில ஊடகங்கள் கூட நூற்றுக்கணக்கில் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. ஆயிரக்கணக்கில் கூட சொல்கிறதுக்கு மனசு வரல. அந்த மாதிரி செய்யக்கூடிய சூழ்நிலையில் ஆயிரக்கணக்கான பேர், அதாவது பத்தாயிரத்துக்கும் அதிகமான உறவுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. நான் என்னோட ஃபேஸ்புக் ஐடியில் வந்து ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு ரெண்டாயிரம் பேரை நேற்று சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம். அதை மீறி போராட்டமும் வெற்றிகரமாக நடந்துச்சு. இன்னும் ஒரு விஷயம், இப்போ போராட்டம் முடிஞ்சிச்சு, வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. நல்ல நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். இதில் கலந்துக்கிட்ட அனைத்துக்குமே அனைத்து பேர் அனைத்து பேருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது போக இந்த வலைதளங்களில் வந்து இந்த தலைவர் வரல, அந்த அமைப்பை சார்ந்தவங்க வரல, இந்த அமைப்பை சார்ந்தவங்க வரல அப்படின்ட்டு வந்து தயவு செய்து வந்து பேச வேணாம். ஏனென்றால் நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமையை, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற ஒற்றுமையை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறது மாதிரி அந்த பேச்சுக்கள் வந்துவிடும். அதனால் தயவு செய்து வந்து எல்லா பேருக்குமே ஆப்பநாடு மறவர் சங்கம் அப்படிங்கிறது வந்து எல்லா பேருக்குமே காமனாக வந்து ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அழைப்புகள் விட்டுருந்தாங்க. யாருக்கும் தனிப்பட்டு பத்திரிக்கையை போய் கொடுக்கல, இல்லை அழைப்புகள் விடலை. அதனால் வாலண்டியர் நானே பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு நம்ம அமைப்பு சார்ந்த உறவுகளுக்கு அண்ணனோட ஆப்பநாடு மறவர் சங்கத்தோட தலைவருடைய நம்பரை கொடுத்து பேச விட்டு அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ வாலண்டியாக விருப்பப்பட்டவங்க மட்டும்தான் வந்து கலந்துருக்குறாங்க. இன்னும் வந்து அழைப்புதல் கொடுக்கல அப்படின்ட்டு சொல்லக்கூடிய உறவுகள்லாம் வந்து கலந்துக்கிறல. அதனால தயவு செய்து வந்து நமது உறவுகள், அதாவது சமுதாய பற்றாளர்கள், சமுதாய சிந்தனையாளர்கள்லாம் நிறையா இருப்பீங்க. இந்த அமைப்பை சார்ந்தவங்க வரல, அந்த அமைப்பை சார்ந்தவங்க வரல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் பேசுவீங்க வலைதளங்களில். தயவு செய்து அந்த பேச்சை வந்து நிப்பாட்டிருங்க, பேச வேண்டாம். அடுத்த கட்டத்தில் வந்து இந்த இந்த ஒரு போராட்ட ஒற்றுமையை பார்த்து அடுத்த கட்டத்தில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கிடுவாங்க அப்படிங்கிற இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஏனென்றால் நம்ம யாருக்கும் தனிப்பட்டு அழைப்புகள் கொடுக்கல, எல்லா பேருக்கும் பொதுவாக காமனாக தான் அழைப்புகள் கொடுத்துருந்தோம். அதனால் வந்து சில பேர் சில அமைப்புகள், அதே மாதிரி தலைவர் அமைப்பு வச்சிருக்கிற உறவுகளுக்கும் சொல்லிடுறேன், எனக்கு அழைப்பு கொடுக்கல அதனால தான் நான் வரல அப்படிங்கிறத வந்து பொது வழியில் வந்து பதிவு பண்ணுறதை தயவு செய்து நிப்பாட்டிக்குங்க. இதை வந்து தனிப்பட்டு யாருக்கும் வந்து அந்த அழைப்புகள் கொடுக்கல, பொதுவாக காமனாக தான் நம்ம அழைப்புகள் கொடுத்தது. அதனால் இந்த கலந்துக்கிட்ட உறவுகளும் கலக்கிற முடியாத உறவுகளும் வந்து வாதங்கள் பிரதிவாதங்கள் வந்து தயவு செய்து பொது தளத்துகளில் பேச வேணாம் என்பதை அன்பான ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.